நம்ம உறவுகளில் எத்தனை பேர் இப்படி இணை வைப்பில் இருக்கிறாங்க? தாயிலிருந்து, தந்தையிலிருந்து, அண்ணன்ல இருந்து, தம்பியிலிருந்து, சித்தப்பா பெரியப்பா போன்ற எத்தனை உறவினர்கள் இருக்கிறாங்க. என்னைக்காவது போய் இந்த இணை வைப்பில் நீங்கள் மரணித்து விட்டால் அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியம் இது, அல்லாஹ் வேதனை தரக்கூடிய காரியம், நிரந்தர நரகத்தில் தள்ளக்கூடிய காரியம், இது ஷைத்தானுடைய தூண்டுதலால் நடக்கிறது, இதை விட்டு வெளியே வாங்க என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போன்று நாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அப்படிப்பட்ட ஒரு தௌஹீதுல இருந்தவருடைய வரலாற்று தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, முக்கியமான வரலாறு. அதை நினைவு கூறக்கூடிய விதமாகத்தான் இந்த தல்பியாவா இருக்கட்டும், இந்த குர்பானியாக இருக்கட்டும், இந்த அடிப்படை நம்ம இடத்துல வரும். அதான் அல்லாஹ் QURAN ல சொல்றான், லை யனாலல்லாஹ லுஹுமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு அத்தக்வா மின்கும். நீங்கள் குர்பானி கொடுக்குறீங்களே, அதனுடைய இறைச்சி என்னிடத்தில் வந்து அடையாது, அதனுடைய ரத்தம் என்னிடத்தில் வந்து அடையாது, இறையச்சம் தான் என்னிடத்தில் வந்து அடையும். இதை விட்டு நீ விலகவில்லை என்றால் உன்னை கல்லால் எறிந்து கொல்வேன் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு வஹ்ஜுர்னி மலியா, என்னை விட்டு விரண்டு வெளியே போய்விடு என்று சொல்கிறார். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், கால சலாமுன் அலைக்க, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். அஸ்தக்ஃபிரு லக்க ரப்பி, என் இறைவனிடத்தில் உங்களுக்காக நான் இஸ்திக்ஃபார் கேட்கிறேன், பாவ மன்னிப்பு கேட்க போகிறேன், என் இறைவன் என் மீது அன்பு கொண்டவனாக இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து பாவ மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறார். அல்லாஹ் கடுமையா கண்டிக்கிறான். அவர் ஷிர்கில் இருக்கிறார், அவர் குஃப்ரில் இருக்கிறார், இணை வைப்பில் இருக்கிறார், அவருக்கு எப்படி நீ பாவ மன்னிப்பு கேட்கலாம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கண்டிக்கிறான். அதிலிருந்து அவர் வெளியே வர்றார். அப்போ இந்த உரையாடல்களை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தால் தெரியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமான அந்த அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நாம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி நடந்த நடக்கின்ற அனைத்து மக்கள் மீதிலும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கிய இந்த ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக மார்க்க ரீதியாக இதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி எதை கேட்டோமோ அதை நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றுவானாக, நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் அல்லாஹ் சீராக்குவானாக என்றவனும் பிரார்த்தித்தவனாக உங்களுக்கும் எனக்குமான சில அறிவுரைகளை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புனிதமாக்கிய 4 மாதங்களில் ஒரு மாதம் துல்ஹஜ் என்ற மாதமாக இருக்கிறது. இன்னும் ஒரு சில தினங்களிலே இன்ஷா அல்லாஹ் நாம் துல்ஹஜ் என்ற மாதத்தை அடைய இருக்கிறோம். இஸ்லாத்தில் உள்ள 5 கடமைகளில் ஹஜ் என்ற கடமையை அந்த துல்ஹஜ் மாதத்தில்தான் அல்லாஹும் அவனுடைய தூதரும் நிறைவேற்றுவதற்கு நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆக இந்த ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றக்கூடிய நபர்களாக இந்த சமுதாயத்தில் பல நபர்களாக பல லட்சக்கணக்கான நபர்கள் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கப் போகிறார்கள். அதே போல் துல் ஹஜ்ஜு 10வது நாள் 11, 12, 13 என்ற ஐயாமு தஷ்ரீக் நாட்களிலே ஆடு மாடு ஒட்டகங்கள் போன்ற பிராணிகளை நாம் குர்பானியாகவும் கொடுக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். குர்பானி என்ற இந்த கடமையை இந்த சமுதாயம் வருடா வருடம் இந்த குர்பானியை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் நாம் இருக்கிறோம். பல நபர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். ஆனால் இந்த வணக்கங்களை நிறைவேற்றக்கூடிய நபர்கள் இந்த வணக்கத்தில் உள்ள தாற்பரியத்தை, அடிப்படை நோக்கத்தை மறந்தவர்களாக இந்த சமுதாயத்தில் அதிகமானவர்கள் ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களாகவும் இந்த குர்பானி போன்ற வணக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் நாம் பார்க்கிறோம். ஹஜ்ஜு என்ற இந்த கடமை, இதில் உள்ள கிரியைகள், காரியங்கள், செயல்பாடுகள், இதனுடைய வரலாற்று தொடர்புள்ள விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தால் அது ஓர் இறைவனை அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற கொள்கையை, தவ்ஹீத் என்ற சித்தாந்தத்தை பறைசாற்றக்கூடியதாக இருக்கிறது. அதில் முதன்மையானது இந்த தல்பியாவை எடுத்துக்கொள்வோம். ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நேரத்தில் இஹ்ராம் கட்டிய உடனேயே நம்ம காபத்துல்லாவை சந்திக்கக்கூடிய வரைக்கும் சொல்லக்கூடிய தல்பியா, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக்க லப்பைக், இன்னல் ஹம்த வன் நியாமத லக்க வல் முல்க் லா ஷரீக லக் என்று வரக்கூடிய இந்த தல்பியாவை நம்ம தொடர்ச்சியாக சப்தத்தோடு சொல்லக்கூடியவர்களாக நாம் என்ன செய்கிறோம், இருக்கின்றோம். நீங்கள் ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் இந்த இணையதளங்கள் எது நீங்கள் திறந்து பார்த்தாலும் ஹாஜிகள் தவாப் செய்யக்கூடிய அந்த காணொளியோடு இந்த தல்பியாவை உரத்த குரலிலே நீங்கள் வலைதளம் முழுவதுமாக பார்க்கலாம். இந்த தல்பியா உணர்த்தக்கூடியது தௌஹீதைத்தான். அல்லாவை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது, அவனுக்கு ஷிர்கு வைக்கக்கூடாது என்பதைத்தான் இந்த தல்பியா உணர்த்துகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்கிறான், மக்களுக்கு இந்த ஹஜ்ஜின் பக்கம் அழையுங்க, அழைப்பு கொடுக்குமாறு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ தொழுகைக்கு ஹையா அலசலா, ஹையா அலல் ஃபலா என்று நாம் அழைக்கிறோமா இல்லையா? தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் அழைப்பு கொடுப்பது போல ஹஜ்ஜுக்கு அழைப்பு கொடுத்தவர் என்று திருக்குரானில் நீங்கள் 22வது அத்தியாயத்துடைய 27வது வசனத்தில் பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் அழைப்பு கொடுக்கிறார். அழைப்பு கொடுக்குமாறு கட்டளையிட்டவன் அல்லாஹ். அத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ், இப்ராஹிமே இந்த மக்களை நீங்கள் ஹஜ்ஜின் பக்கம் அழையுங்கள். யாத்தூன ரிஜாலன் வ அலா குல்லி லாமிரின் யாத்தீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். அவர்கள் நீண்ட தூரத்திலிருந்து நடந்து வருவார்கள், மெலிந்த ஒட்டகத்தில் அமர்ந்து நீண்ட தூரத்தில் அவர்கள் வருவார்கள். நடந்த நிலையிலையும் மெலிந்த ஒட்டகத்தில் அமர்ந்த நிலையில நீண்ட தூரமாக அவர்கள் ஹஜ்ஜுக்கு வருவாங்க, நீங்க ஹஜ்ஜுக்கு கூப்பிடுங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைப்பு கொடுத்தார்.
நாம ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய அந்த நேரத்தில் பதில் தருகின்றோம் அல்லாஹ்விடத்தில். என்ன பதில் தருகிறோம்? லப்பைக், இதோ வந்து விட்டேன், உன்னுடைய அழைப்பை நான் ஏற்று நான் வந்துவிட்டேன், உனக்கு கீழ்ப்படிவதற்கான நான் வந்துவிட்டேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்துல அழைப்பை ஏற்று வந்துவிட்டதாக பதில் கொடுக்கின்றோம். லப்பைக் என்று சொன்னால் ஆஜராயிட்டேன், வந்துட்டேன், சரணடைஞ்சிட்டேன், கட்டுப்பட்டு விட்டேன் இறைவா என்ற வார்த்தைக்கு தான் லப்பைக் என்று சொல்லப்படும். முஸ்லிம் சமுதாயத்தில் கூட லப்ப தக்னின்ற பேர் இருக்கா இல்லையா? அரபு நாட்டிலும் சில பேர் வந்து இங்கே இருக்கும் பொழுது லப்பைக் என்ற மொழியில பேசக்கூடிய நேரத்தில் வந்த பேர் தான் இந்த லப்பை என்பதும் கூட. லப்பை என்பது ஏதோ வந்துட்டேன், ஆஜராகிட்டேன் என்று சொல்வதற்குண்டான வார்த்தை. அப்போ இந்த வார்த்தையை நாம் ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய அந்த நேரத்தில் இஹ்ராம் கட்டிய அந்த நேரத்திலிருந்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். கீழ்ப்படிந்து விட்டேன் இறைவா, இதோ உன்னுடைய அழைப்பை நான் ஏற்று வந்து விட்டேன் இறைவா என்று சொல்லிவிட்டு அதற்கப்புறம் நாம் சொல்கிறோம் லப்பைக்க லா ஷரீக லக லப்பைக், இணை இல்லாதவனே, ஷிர்கு இல்லாதவனே, உனக்கு இணை எவனும் கிடையாது, உனக்கு நான் கீழ்ப்படுகிறேன் என்று நாம் சொல்கிறோம். அதற்கு பிறகு சொல்கிறோம் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க், புகழ் என்பதே உனக்கு மட்டுமே உரியது. இன்னல் ஹம்த, புகழ் என்பது உனக்கு மட்டுமே சொந்தம். வன் நிஅமத், அருட்கொடைகள் எல்லாம் உனக்கு மட்டுமே சொந்தமானது. லகவல் முல்க், ஆட்சி அதிகாரம் எல்லாமே உனக்கு மட்டுமே சொந்தமானது. இன்னல் ஹம்த வன் நிஅமத லகவல் முல்க், புகழும் அருட்கொடையும் ஆட்சி அதிகாரமும் உனக்கு மட்டுமே உரியது. லா ஷரீக லக் என்று சொல்லி கடைசியாக முடிக்கின்றோம். இறைவா, உனக்கு இணையாளன் எவனும் கிடையாது, நீ தனித்தவன், நீ ஒருவன் மட்டும்தான் என்று சொல்லி தௌஹீதை நிலைநாட்டக்கூடிய சொல்தான் தல்பியா. ஹஜ்ஜி என்று சொன்னாலேயே தௌஹீது என்றதனுடைய விஷயம் பறைசாற்றக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் பாருங்கள், ஹஜ்ஜுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் செல்கிறார்கள். ஆனால் அந்த ஷிர்கு என்ற பாரதூரமான விஷயத்தை விளங்கியவர்களாக செல்கிறார்களா? இல்லை. தாயத்து கட்டிய நிலையில ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் ஏராளமான நபர்கள் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயத்து தகடுகளை பற்றி, தாவீசுகளை பற்றி என்ன சொன்னார்கள்? மன் அல்லக்க தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக், எவன் ஒருவன் தாயத்தை தொங்க விட்டானோ அவன் அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைத்து விட்டான், இணை வைத்து விட்டான் என்றார்கள். தௌஹீதுக்கு எதிரானது ஷிர்க். இந்த ஷிர்க இருக்கிற நிலையில ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்களாக, தல்பியா சொல்லக்கூடியவர்களாக நம்ம பார்க்கிறோம்.
தர்கா வழிபாடு நம்பிக்கையில் இருக்கக்கூடியவர்களாக, ஆண்டவரே நாகூர் ஆண்டவரே என்ற பெயரில் பல இறந்தவர்களை அழைக்கக்கூடியவர்களாக, இறந்தவர்களை மௌலுது வரிகள் மூலமாக அழைக்கக்கூடியவர்களாக, இப்படி ஷிர்கான காரியங்கள் செய்து கொண்டு ஒரு பக்கம் ஹஜ்ஜு செய்தால் இது என்ன தௌஹீதை நிலைநாட்டக்கூடிய அம்சமாக இருக்கும்? இது இன்னொரு பகுதி யோசிச்சு பாருங்க. இந்த ஹஜ்ஜு என்பது, இந்த ஹஜ்ஜில் செய்யக்கூடிய கிரியைகள் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு தொடர்புடையது. அவர் நெருப்பு குண்டத்திலே தூக்கி எறியப்பட்டாரே, எதற்காக நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்டார்? இணை வைப்பு ஷிர்க்குக்கு எதிராக பிரச்சாரம் செய்த காரணத்தினால்தான். தந்தையிடத்தில் எதிர்ப்புக்கு உள்ளானாரே, எதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தையிடத்தில் எதிர்ப்புக்கு உள்ளானார்? ஷிர்கு இணை வைப்புக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்ட காரணத்தினால்தான். இப்படி பல இணை வைப்பான காரியங்கள், ஷிர்கான காரியங்களுக்கு எதிராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பறைசாற்றி ஓர் இறைவனை அல்லாவை மட்டுமே வணங்க வேண்டும் என்று முழக்கமிட்டவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய வரலாறு தொடர்பு படுத்தி தான் சஃபா மர்வால நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். தண்ணீரை தேடி அவங்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் இஸ்மாயிலுக்காக சஃபாலிருந்து மர்வா, மர்வாலிருந்து சஃபாக்கு ஓடினார்கள். அந்த வரலாற்றை நினைவு கூறுவதற்காக நமக்கு சை என்ற ஒரு வணக்கம் ஹஜ்ஜிலையும் உம்ராவிலையும் இருக்கா இல்லையா? கல் எறிகிறோம் ஷைத்தானுக்கு. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கல் எறிந்தாரே, அதனுடைய வரலாறு தொடர்பு படுத்தி நமக்கு கல் எறியக்கூடிய ஒரு வழிமுறையாக வணக்கமாக சொல்லித் தரப்படவில்லையா? கடைசியாக மகனை அறுக்க துணிந்தார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மகனை அறுக்க வேண்டாம், நீ கனவை உண்மைப்படுத்தி விட்டாய், இறை கட்டளை உண்மைப்படுத்தி விட்டாய், இது ஒரு சோதனை, நீ ஜெயித்து விட்டாய், மகனை அறுக்க வேண்டாம், அதற்கு பகரமாக இந்த பலிப்பிராணியை அறு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பலிப்பிராணியை அறுக்க கொடுத்தான். அதை பின்வரக்கூடிய நமக்காக ஒரு வழிமுறையாக அல்லாஹ் ஆக்கி குர்பானி என்ற ஒரு வணக்கத்தை வருடா வருடம் இந்த வரலாற்றை நினைவு கூறுவதற்காக கொடுத்திருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நினைவு கூர்ந்து ஆடு மாடு ஒட்டகம் போன்ற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பிராணிகளை இந்த சமுதாயம் வருடா வருடம் அறுத்து கொண்டிருக்கிறோம். குர்பானி அறுக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். அதே இணை வைப்பு இருக்கிற நிலையிலேயே, அதே ஷிர்கான காரியம் செய்யக்கூடிய நிலையிலேயே தாயத்து, தர்கா வழிபாடு, மௌலுது, சூனியம், நல்ல நேரம் கெட்ட நேரம் போன்ற விஷயங்கள் பார்க்கிறது, சகுனம் பார்க்கிறது போன்ற இணை வைப்பான காரியங்களை நம்பிக்கொண்டே ஒரு பக்கம் ஆடு கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் மாடு கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் ஒட்டகம் கொடுக்குறாங்க. அப்போ இணை வைப்பிற்கு எதிரான ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று படிப்பினை தான் இந்த ஹஜ் என்பதும் குர்பானி என்பதும். அந்த வரலாற்றை திரும்ப திரும்ப நினைவு கூறுவதற்காக அல்லாஹ் கொடுத்திருக்கிறார்.
அப்ப இந்த தல்பியாவை நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அது தௌஹீதை பேசக்கூடியதாக இருக்கா இல்லையாங்க? ஆனால் தௌஹீதை மறந்துவிட்டு வருடா வருடம் ஏதோ ஒரு கதை கேட்பது போல நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுடைய வரலாற்றை மட்டும் கேட்டு கடந்து போகிறோம் என்று சொன்னால் இதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினைகளை நாம் பெற வேண்டாமா? அப்போ அல்லாவை ஒருமுகப்படுத்தி வணங்க வேண்டும், அவனுக்கு இணை கற்பிக்க கூடாது என்ற பிரச்சாரம் அடிப்படையானது. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குறித்து QURAN ல மரியம் என்ற சூறாவுல 41ல இருந்து 47 வரைக்கும் சொல்லக்கூடிய வசனத்தை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், வதுகுர் ஃபில் கிதாப் இப்ராஹிம். இந்த QURAN ல இந்த வேதத்துல இப்ராஹிமை நீங்கள் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். இன்னஹு கான சித்திகன் நபியா, அவர் உண்மை பேசக்கூடியவராக இருந்தார், அவர் ஒரு இறை தூதராக நபியாக இருந்தார். அவர் சொன்னார், இது கால லி அபீஹி யா அபதி லிம தாபுது மாலா யஸ்மாஉ வலா யுப்சிரு வலா யுக்னியான் கஷையா. அருமை தந்தையே, எதையும் பார்க்காத இதை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள்? எதையும் கேட்காத இதை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள்? எந்த விதத்திலும் உங்களுக்கு உதவி செய்யாத இதை ஏன் வணங்குகிறீர்கள் என்று இப்ராஹிம் கேட்டார். மேலும் தந்தை இடத்துல சொன்னார், யா அபதி இன்னி கத் ஜானி மினல் இல்ம் மாலம் யாத்தி ஃபத்தபிஅனி அஹதிக சிராத்தன் சவியா. உங்களுக்கு கிடைக்காத ஒரு கல்வி எனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், உங்களுக்கு கிடைக்காத ஒரு கல்வி அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், என்ன நீங்க பின்பற்றுங்க, என்ன நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களை நான் நேர் வழியில செலுத்துகிறேன் என்று சொல்கிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மேலும் சொல்கிறார், யா ஆபத்தி லா தாபுது ஷைத்தான். இந்த சிலையை வணங்குறார்ல, சிலைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வச்ச பேர் பாருங்க, இந்த ஷைத்தானை நீங்கள் வணங்க வேண்டாம், இந்த ஷைத்தான ஷிர்கான காரியத்தை நீங்க செய்யாதீங்கன்றத வாசகத்தை சொல்கிறார். இந்த ஷைத்தானை நீங்கள் வணங்க வேண்டாம். இன்ன ஷைத்தான கான லிர்ரஹ்மானி அசியா. ஷைத்தான் ரஹ்மான் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்கிறார். யா அபதி இன்னி அகாஃபு ஐ யமஸ்ஸக அஸாபுன் மினர் ரஹ்மான் ஃபதகூனு லிஷைத்தானி வலியா. மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், நீங்க இதே ஷிர்கான நிலையில மௌத்தாகிட்டால், இதே நிலையில் நீங்கள் இருந்தால், நான் உங்கள் விஷயத்தில் எதை பயப்படுறேன் தெரியுமா? ரஹ்மான் இடத்திலிருந்து ஒரு அசாபு, ரஹ்மான் இடத்திலிருந்து ஒரு வேதனை உங்களை தொற்று கொண்டு விடும் என்று நான் பயப்படுகிறேன். ஷைத்தானுக்கு உற்ற தோழராக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்று நான் அஞ்சுகிறேன் என்று சொல்கிறார். இது சொன்னவுடன் தந்தை சொல்கிறார், அராகிபுன் அன்த, ஏன் கடவுளை நீ கேவலப்படுத்திட்டியா? ஏன் இறைவன்மார்களை, என்னுடைய உதவி தெய்வங்களை எல்லாம் நீ இலக்காரப்படுத்தி விட்டாயா, கேவலப்படுத்தி விட்டாயா என்று கொந்தளிக்கிறார் தந்தை.
கொந்தளித்து விட்டு அவர் சொல்கிறார், லைல்லம் தன்தஹி லஅர்ஜுமன்னக், இதை விட்டு நீ விலகவில்லை என்றால் உன்னை கல்லால் எறிந்து கொல்வேன் என்று சொல்கிறார். கல்லால் எறிவேன் என்கிறார். அதற்கு பிறகு வஹ்ஜுர்னி மலியா, என்னை விட்டு விரண்டு வெளியே போய்விடு என்று சொல்கிறார். அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், கால சலாமுன் அலைக்க, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். அஸ்தக்ஃபிரு லக்க ரப்பி, என் இறைவனிடத்தில் உங்களுக்காக நான் இஸ்திக்ஃபார் கேட்கிறேன், பாவ மன்னிப்பு கேட்க போகிறேன், என் இறைவன் என் மீது அன்பு கொண்டவனாக இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து பாவ மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறார். அல்லாஹ் கடுமையாக கண்டிக்கிறான். அவர் ஷிர்கில் இருக்கிறார், அவர் குஃப்ரில் இருக்கிறார், இணை வைப்பில் இருக்கிறார், அவருக்கு எப்படி நீ பாவ மன்னிப்பு கேட்கலாம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கண்டிக்கிறான். அதிலிருந்து அவர் வெளியே வர்றார். அப்போ இந்த உரையாடல்களை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தால் தெரியும், நம்ம உறவுகளில் எத்தனை பேர் இப்படி இணை வைப்பில் இருக்கிறாங்க. தாயிலிருந்து தந்தையிலிருந்து அண்ணன்ல இருந்து தம்பியிலிருந்து சித்தப்பா பெரியப்பா போன்ற எத்தனை உறவினர்கள் இருக்கிறாங்க. என்னைக்காவது போய் இந்த இணை வைப்பில் நீங்கள் மரணித்து விட்டால் இது அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியம், இது அல்லாஹ் வேதனை தரக்கூடிய காரியம், நிரந்தர நரகத்தில் தள்ளக்கூடிய காரியம், இது ஷைத்தானுடைய தூண்டுதலால் நடக்கிறது, இதை விட்டு வெளியே வாங்க என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போன்று நாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அப்படிப்பட்ட ஒரு தௌஹீதுல இருந்தவருடைய வரலாற்று தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, முக்கியமான வரலாறு. அதை நினைவு கூறக்கூடிய விதமாகத்தான் இந்த தல்பியாவாக இருக்கட்டும், இந்த குர்பானியாக இருக்கட்டும், இந்த அடிப்படை நம்ம இடத்துல வரோம். அதான் அல்லாஹ் QURAN ல சொல்றான், லை யனாலல்லாஹ லுஹுமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு அத்தக்வா மின்கும். நீங்கள் குர்பானி கொடுக்குறீங்களே, அதனுடைய இறைச்சி என்னிடத்தில் வந்து அடையாது, அல்லாஹ்விடத்தில் வந்து அடையவே அடையாது. அதனுடைய ரத்தம் என்னிடத்தில் வந்து அடையாது, இரையச்சம் தான் என்னிடத்தில் வந்து அடையும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் QURAN ல சொல்றதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஹஜ் சம்பந்தமா இன்னொரு இடத்துல QURAN ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா, அதாவது இந்த ஹஜ் என்பது எதையெல்லாம் செய்யக்கூடாது என்ற கருத்தை அல்லாஹ் பேசுறான் பாருங்க. அல் ஹஜ்ஜு அஷ்ஹுர் மாலூமாத், ஹஜ் என்பது அறியப்பட்ட மாதங்கள்ல செய்யணும். ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, யாருக்கு அந்த மாதத்தில் ஹஜ் கடமையாகி விட்டதோ அவர் ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ், அந்த ஹஜ்ஜில் அவர்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. ஹஜ் செய்யும் பொழுது கணவன் மனைவியினுடைய இல்லற வாழ்க்கையை துண்டித்துக் கொள்ளணும். வலா ஃபுசூக், பாவமான காரியங்கள் எதுவும் செய்துவிடக்கூடாது. வலா ஜிதால ஃபில் ஹஜ், தர்க்கம் புரிய, டிபேட் விவாதம் பண்ணக்கூடாது, தர்க்கம் புரியக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். வாசகத்தெல்லாம் கவனிச்சு பாருங்க. இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது என்பது நம்முடைய அன்றாட செயல்பாடுகளை அல்லாஹ் துண்டிக்கிறான். ரெண்டாவது பகுதி இருக்கு பாருங்க, பாவங்களே செய்யக்கூடாது என்ற பகுதி. எப்பேற்பட்ட வார்த்தை இது! பாவமே செய்யக்கூடாது என்று சொன்னால் இணை வைப்பு வைக்கலாமா? ஷிர்க் இருக்கிற நிலையில நம்ம ஹஜ்ஜு செஞ்சா அந்த ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படுமா?
எவ்வளவு பாரதூரமான நம்ம செயல்பாடுகளை இந்த சமுதாயம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை கொஞ்சம் ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் QURAN அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல இன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக், நீங்கள் ஷிர்க் வைத்தால் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து விடும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஒருவேளை நீங்கள் இணை வைத்தால் உங்களுடைய அமல்களே அழிந்து விடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஹஜ் சம்பந்தமாக எவ்வளவு புனிதம் நிறைந்த ஒரு விஷயமாக மார்க்கம் சொல்கிறது, எவ்வளவு அலட்சியமா இருக்கிறாங்கன்றதை பாருங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகாரில் 1521வது hadees ல, மன் ஹஜ்ஜ லில்லா ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், யார் அல்லாஹ்வுக்காகவே ஹஜ் செய்கிறாரோ, ஹஜ் செய்யும் பொழுது இல்லற வாழ்க்கையை துண்டித்து விட்டு பாவமும் செய்யாத நிலையில ஹஜ் செய்தால் ரஜஅ க யௌமி வலததுஹு உம்முஹு, அவருடைய தாய் அந்த உங்களை என்னை பெற்றெடுத்தால் எந்த நிலையில பாவம் இல்லாதவர்களாக நாம இருப்போமோ அது போல ஒரு தாய் பெற்றெடுத்த ஒரு குழந்தையாக அவர் திரும்புகிறார், பச்சிலம் பாலகனாக திரும்புகிறார், பாவமே செய்யாதவராக அந்த ஹஜ்ஜில இருந்து திரும்புகிறார்ன்றதை பார்க்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நேரத்தில் திரும்பக்கூடிய நேரத்தில் ஷிர்கோட வருவாங்க. அங்க இந்த மக்காலிருந்து மதீனா ஜியாரத்துக்கு போறது, மதீனா ஜியாரத்துக்கு அங்க போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் கிட்ட போய் நின்று அங்க போய் துவா கேட்கறது. இங்க நின்று பள்ளி வாசல்களை வீட்டுல இருந்து கொண்டு ரசூலுல்லாஹ் முகம் யார் ரசூலுல்லாஹ் நீங்க உதவி செய்யுங்க என்று கூப்பிடுறது தாண்டி அங்கேயே போய் இணை வைத்தவர்களாக திரும்பக்கூடிய நிலையை பார்க்கிறோம். எங்கெல்லாம் ஹஜ்ஜு சர்வீஸ்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பாருங்க, மதீனா ஜியாரத்து என்ற ஒன்று சேர்ந்தே அவங்க செய்வாங்க. மதீனா சும்மா பார்த்துட்டு வர்றாங்க போறதுக்கு நாம பார்த்தா அங்க போயிட்டு அவர்களுக்காக என்ன செய்யணுமா, சலாம் சொல்லணுமா, அவர்களுக்காக சலவாத் சொல்லணும். சலாம் சலவாத் சொல்லணும் உண்மைதான். நம்ம அத்தஹியாத்து சொல்லி கொண்டு தானே இருக்கிறோம். அத்தஹியாத் ஓதக்கூடிய நேரத்தில் அஸ்ஸலாமு அலைக்க ஐயோ நபின்னு சொல்லிக்கொண்டு தானே இருக்கிறோம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மது என்ற சலவாத் சொல்லிக் கொண்டு தானே இருக்கிறோம். அங்க போய் நின்று சொல்ல வேண்டும் என்பதற்கு ஆதாரம் என்ன? கபரு கிட்ட போய் நின்று கொண்டு சலாம் சலவாத் சொல்ல வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறாங்களா? அப்ப எல்லா கபிரிஸ்தான்களுக்கு செல்வதற்கு என்ன சட்டமோ அதே தான் அந்த கபிரிஸ்தான்களுக்கு செல்லக்கூடிய சட்டமாக இருக்க தவிர அதற்கும் மற்றதுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அங்க போய் நின்று கொண்டு என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹி நம்ம பேசுறதை கேட்கிறாங்க என்ற மாதிரி எண்ணங்களை இருந்து கொண்டு இந்த சமுதாயத்தில் இணை வைப்பான காரியங்கள் அரங்கேறுவதை நம்ம பார்க்கிறோம். ஆக இது போன்ற இணை வைப்பு எதுவுமே கலந்து விடாத நிலையில நம்முடைய ஹஜ்ஜி என்ற வணக்கம் இருக்க வேண்டும், இந்த குர்பானி என்ற வணக்கம் இருக்க வேண்டும். இந்த குர்பானி இந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய நேரத்தில் மற்ற மற்ற இணை வைப்பான நம்பிக்கைகளை விட்டு நாம் வெளியே வந்தால்தான் இந்த ஹஜ்ஜினுடைய உண்மையான நோக்கத்தை, இந்த குர்பானியினுடைய உண்மையான நோக்கத்தை, இந்த ஹஜ்ஜி என்ற இந்த துல் ஹஜ்ஜி என்ற மாதத்தில் வருடா வருடம் கொண்டாடக்கூடிய இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவருடைய வரலாற்றிலிருந்து உண்மையான படிப்பினையை பெறக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்று கூறி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.